S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு நான்கு பல் தலையீத்து ஹெச்எஃப் கிடாரி, ஹெச்எஃப் கிராஸ் கிடா கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரியாக இருக்குது. தலைச்சனுக்கு பதினைந்து லிட்டர் கறவை எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு கெப்பாசிட்டியான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல நீட்டு போக்கு, அருமையான உடல் அமைப்புங்க. நாலு பல்லு தலைச்சங்கிடாரி, நல்ல ஒரு வளமான கிடாரியாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு நிறை மாத சினை மாடாக இந்த மாட்டை பார்த்துக்கலாம். ஒன்பது மாதம் சினையாக இருக்குது மாடு. கண்ணினை ஒரு ரெண்டு நாள் இல்லை ஒரு அதிகபட்சமாக ஒரு மூணு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு வளமான ஒரு கிடாரியாக அமைஞ்சிருக்கு. இளம்பொருளாக இருக்குது. தலைச்சனுக்கே பதினைந்து லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு இன்னும் நல்லா எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குது. நாலுமே கருங்காம்பு, அந்த கருங்காம்பு பூக்காம்புகளோடு அமைஞ்சிருக்கு. கறவைக்கு ரொம்ப ஏதுவாக இருக்குங்க. மடிக்குச்சமே கிடையாது மாட்டுக்கு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. வட மாவட்டத்திலேருந்து மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா மாடு வந்து வேலூர் மாவட்டம் அடுத்த குடியாத்தத்தில் தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஸோ வந்து ஆல்ரெடி வட மாவட்டத்தில் வளர்ந்த மாடு தான். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கொண்டதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ ஒரு இளம் பொருளாக பார்க்குறீங்க, ஒரு பதினைந்து லிட்டர் கறவை திறனில் பார்க்குறீங்க, கிளைமேட் அடாப்ஷனோடு பார்க்குறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் பிரசன்னகுமார் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான், மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரே டைரெக்டாக கால் பண்ணி பேசி இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் அனுசரித்து மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.